வணக்கம். அட் எஸ்எம்பி வயர் பாஸ்கெட் ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு ஒரு இருக்கிற பேர் தான் அதில் இருந்தது. அவள் வந்து என்னென்ன பேபிக்குரிய உடுப்பு என்னென்று பின்னு ரெண்டு கேட்டிருந்தவ, ஏதாவது வேறு உடுப்புகள். இப்போ அதை பின்னி காட்ட போகிறேன். இப்போ சும்மா shorts பின்னி காட்டுறேன். பேபி சைபர் மூன்று மாதத்துக்குரியது. நீங்கள் இனி இனி பிற பிற வேறு வேறு மாடல்கள் போடுவேன். இப்போதைக்கு சும்மா ஒரு shorts ஒன்று என்னென்று பின்னுறண்டு பின்னி காட்டுறேன், பேபி போய்க்குரியது. நான் அதுக்கு வந்து நீங்கள் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியால் பின்னுங்கோ. நான் நாலு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பி இருக்கு இருக்கிறனாலே அதால் பின்னுறேன். அஞ்சு மில்லிமீட்டரை காணையில். இப்போ வந்து முடிச்சு போட்டுட்டு இடுப்பு சுட்டு இடுப்புக்கு பின்ன போகிறேன். அறுபது செயின் பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா முடித்து நீங்கள் உங்களுக்கு எப்படி ஈஸியாக வருதோ அப்படி போடலாம். நான் வந்து இப்படித்தான் போடுறேன். நான் அது பழகிட்டு இப்படி போட்டு முடித்து போட்டுட்டு அறுபது செயின் பின்ன போகிறேன். மூன்று நாலு அஞ்சு இப்படி அறுபது செயின் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ நான் வந்து இப்போ பின்னி உங்களுக்கு காட்டுறதுக்காக அறுபது செயின் நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அறுபது செயின் பின்னிட்டு இந்த செயினை அப்படியே நேராக முருகுப்படாமல் திரும்ப விடாமல் இப்படி கொண்டு வந்து முதலாவது செயினுக்குள்ளே கொடுத்து இப்படி எடுக்கணும். இடுப்பு இதான் வந்து இடுப்பு. ரெண்டா அடுத்தது வந்து அடுத்த வரியான ஒன்று ரெண்டு செயின் பின்னிட்டு எல்லாத்துக்குள்ளேயும் ரெண்டு செயின் பின்னிட்டு எல்லாத்துக்கும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்னணும். உங்களுக்கு தெரியும் ஹாஃப் டபுள் க்ரோஸில் மூன்று நூல் மேலே இருக்கும். அப்படியே சேர்த்து சாரி இப்படி சுற்றி எடுத்து பக்கத்து இதுக்குள்ளே இப்படி கொடுத்து அப்படியே மூன்று நூலுக்காலையும் அப்படியே இழுத்து எடுக்கணும். ஹாஃப் டபுள் க்ரோஸே சுத்த வர எல்லாத்துக்கும் ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னலாம் பின்னணும். இதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ யாருக்கு பின்ன போகிறீங்களோ இந்த இடுப்பு சுற்றளவுக்கு நீங்கள் இப்படி செயின் பின்னலாம். எத்தனை செயின் வேணுமோ பின்னலாம். அவன் உடுப்பை இப்போ shorts இருந்துச்சுன்னா பிள்ளைண்ட ஷோர்ட்ஸை வச்சு அவன் இடுப்பு சுற்றளவுக்கு நீங்கள் எப்படி எத்தனை செயின் வேணுமோ பின்னலாம். இடுப்புக்கு வந்து நிறைய வித்தியாசம் வித்தியாசமான இதுகெல்லாம் பின்னலாம். ஒவ்வொரு ஒரு மாதிரி பின்னுவேன். இது நான் சும்மா ஒரு சாதாரண ஈஸியான இதுலேயே பின்னி காட்டுறேன். இப்போ அறுபது செயின் பின்னி அறுபதுக்குள்ளேயும் ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னுங்க. இப்போ அறுபது செயினை பின்னி போட்டு ஒன்று ரெண்டாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செயினுக்கு முடிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இது முதல் வரி. அறுபது செயின் பின்னிக்க ஒரு ஒன் ஹாஃப் டபுள் crochet வரி தான் முதலாவது வரி. அறுபது செயின் பின்னி ஒன் ஹாஃப் டபுள் crochet. இப்போ அடுத்த வரி வந்து ஒன்று ரெண்டு செயின் பின்னிட்டு டூ செயின் பின்னி எல்லாத்துக்கும் ஒன் ஹாஃப் டபுள் crochet திரும்ப பின்ன போகிறேன். இப்போ வீடியோ நீங்கள் கேட்டோன்னே போடையில் இதாண்டையிலேருந்து நினைக்காதீங்கோ. என்னென்னு சொன்னால் நான் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் சில நேரம் அமைகிறதில்லை. ஏனென்றால் எல்லாம் சத்தம் இதுகளாக இருக்கிற நாடி அமைதியான நேரம், யாரும் இல்லாத நேரங்களில் கொஞ்சம் சவுண்ட் குறைஞ்ச நேரத்தில் தான் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதோட வேறு வேறு பின்னல்களும் பின்னுற நாடி கொஞ்சம் லேட் ஆகிடும். முதல் கேட்டாக்கண்டைய பின்னி முடிச்சிட்டு பிறகு வரிசையில் பின்னவும் கொஞ்சம் லேட் ஆகிறது. இப்போ இந்த வரி ஃபுல்லாக ஒன் டபுள் க்ரோஸை பின்னணும் ரெண்டாவது. இப்போ கொண்டு வந்து ரெண்டாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்கிறேன். இது ரெண்டாவது வரி. இப்போ மூன்றாவது வரி வந்து ஒன்று ரெண்டு ரெண்டு செயின் பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே ஒன் டபுள் crochet பின்னிட்டு அப்புறம் வந்து ஒன் செயின் பின்னிட்டு ஒன்றை விட்டு பக்கத்துக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். அப்புறம் பக்கத்தில் one double crochet, one chain, one skip பண்ணிவிட்டு இதை கீழே ஸ்கிப் பண்ணிவிட்டு பக்கத்துக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸே, இப்படி ரெண்டு டபுள் க்ரோஸே ஒரு இடைவெளி ரெண்டு டபுள் க்ரோஸே அப்படி ரெண்டு டபுள் க்ரோஸே ஒன் செயின் பின்னி கீழுக்கு ஒரு ஸ்டிச் விட்டு பக்கத்துக்குள்ளே ஒன் செயின் ஒன்றை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸ்டிச்சை பக்கத்துக்கு ஒன் டபுள் க்ரோஸே பக்கத்தில் ஒன் பக்கத்தில் பக்கத்தில் ஒன் டபுள் க்ரோஸே இப்படி இந்த வரி ஃபுல்லாக பின்னணும். இது ஏன் இந்த இடைவெளி விடுறேன்னா இதுக்குள்ளே நாடாவை கொழுவி இழுத்து கட்டக்கூடிய மாதிரி இடுப்பு வந்து டைட் பண்ணக்கூடிய மாதிரி. ஏன்னா இப்போ வேறு விதமாகவும் நிறைய இடுப்பு வந்து நிறைய வித்தியாசமான முறையில் பின்னெல்லாம் இப்படித்தான் பின்னோணுமெண்டு இல்லை. நாங்கள் வந்து அந்த ஃபுல்லாக அறுபது செயின் பின்னிட்டு எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸை பின்னிட்டு முதல் ரெண்டு வரியையும் ரெண்டு செயின் பின்னி ஒன் டபுள் க்ரோஸைக்குள்ளே மேலால் ஒரு ஒரு பின்னல், பிறகு கீழால் ஒரு பின்னல், மேலால் ஒரு பின்னல், கீழால் ஒரு பின்னல் அந்த மாறி மாறி அப்படியும் பின்னலாம். இப்படி இப்படி ரெண்டு டபுள் crochet one chain ரெண்டு டபுள் க்ரோஸே. இது எக்ஸாம்பிளுக்கு பின்னுற நாடி உங்களுக்கு இப்படி காட்டுறேன். இப்போ இதில் ரெண்டு டபுள் க்ரோஸே வரும். அப்புறம் ரெண்டாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு டபுள் க்ரோஸு ஒன் செயின் ஒரு ஸ்டிச்சு ஸ்கிப் பண்ணி இப்படி சுத்த வர கொண்டு வந்து முடிக்க கரெக்டாக வரும். இது நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு இதுன்ற நாடி இப்படி. பிறகு அடுத்த வரி வந்து இப்போ வந்து மற்ற வரி வந்து ஒன் செயின் பின்னிட்டு ஒன் செயின் பின்னிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அதை இப்படி பின்னுங்க. எல்லாத்துக்கும் ஒன் சிங்கிள் க்ரோஸே பின்னணும். இடைவெளிக்கும் ஒரு ரெண்டு டபுள் க்ரோஸு, அப்புறம் இடைவெளிக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸு, மேலுக்கு ஒவ்வொரு டபுள் க்ரோஸைக்கு மேலேயும் ஒவ்வொரு சிங்கிள் க்ரோஸு, பிறகு மேலுக்கு நடு இடைவெளிக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸு, இப்படி சுத்த வர பின்னி வந்து முதலாவது செயினுக்குள்ளே முடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒன் சிங்கிள் crochet ஃபுல்லாக பின்னி வந்து முதலாவது செயினுக்குள்ளே முடிச்சிட்டேன். இது இப்படித்தான் இருக்கும். இந்த இதுக்குள்ளே நாடாக ஒழுவோம் இறுக்கி கட்டுறேன். இப்போ நீங்கள் வந்து ஒழுகுறது பின்னுறதுக்கு பதிலாக உங்களுக்கு தெரியும், இடுப்புக்கு வந்து இப்படி மாடலில் பின்னலாம். அப்படி மேலே கீழே பின்னி இங்கே இப்படி இது டைட்டாக இந்த இதுக்கு பதிலாக நீங்கள் வேணுமெண்டா இப்படியும் பின்னலாம் இடுப்பு. பார்த்தீங்கன்னா இந்த இப்படி இப்படி இடுப்புக்கு இப்படியும் பின்னலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி பின்னுங்க. இப்போ வந்து இந்த வரியில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று சிங்கிள் crochet வரி, நாலாவது இப்போ அஞ்சாவது வரி. சரியோ, அஞ்சாவது வரியில் வந்து நான் வந்து ஆறு பக்கத்துக்கும் ஆறு இடத்துல வந்து ரெண்டு டபுள் crochet பின்ன போகணும். ஒரு டபுள் crochet பின்னுற இடத்துல. இப்போ சாரி, இந்த சைட்டுக்கு இதில் ரெண்டு டபுள் crochet பின்ன போகிறேன். அதே மாதிரி அதே நேருக்கு சரி சரியாக மடித்து வச்சுக்கொண்டு இந்த பக்கத்துக்கு ரெண்டு பின்ன போகிறேன். ரெண்டு சும்மா அடுத்து வந்து சும்மா இதுக்கிட்ட பின்னுவோம், இதுக்கிட்ட உண்டு. அதே மாதிரி இதுக்கிட்ட உண்டு பின்னுவோம். அப்புறம் இங்கால் பக்கம் அதே மாதிரி நேர இஞ்சால அதே மாதிரி இதுக்கிட்ட. இப்போ வந்து ஆறு இடத்துல நீங்கள் சும்மா கொடினீங்கன்னா சரி, இங்கால இங்கால அதே மாதிரி இந்த சேமாக ரெண்டு பக்கம் ஆறு இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா ஒன் டபுள் crochet கூடும். இப்போ நான் இதில் வந்து டூ செயின் பின்னுறேன்னா ஒன்று ரெண்டு செயின். இப்போ அதே இதுக்குள்ளே ஒன் டபுள் crochet பின்னிட்டு டூ செயின் பின்னி அதுக்குள்ளேயே ஒன் டபுள் crochet பின்னிருக்கிறேன். மற்ற இடங்களெல்லாம் நார்மலாக ஒன் டபுள் crochet பின்னணும்.
இதுக்கிட்ட ரெண்டு பின்ன போகிறேன். ரெண்டு டபுள் க்ரோஸு, ஒன்றுக்குள்ள ஒன்று, அப்புறம் ரெண்டு. இப்படி நாங்கள் எங்கெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கிறோமோ அங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒன் டபுள் க்ரோஸை பின்னணும். உங்களுக்கு விளங்கு விளங்காட்டி திருப்ப கேளுங்கோ. நான் பின்னுற மாதிரி தான் நீங்கள் பின்னணும் மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு எப்படி ஐடியா வருதோ அதுக்கேற்ற மாதிரி பின்னலாம். இப்போ உங்கள்ட்ட அடிப்படையை தெரிஞ்சால் ஓகே. நீங்கள் அப்படி ஷோர்ட்ஸை வச்சு அந்த ஷோர்ட்ஸுக்கு என்ன சைஸில் ஷோர்ட்ஸ் வேணுமோ அந்த ஷோர்ட்ஸுன்ற சைஸுக்கே வச்சு நீங்கள் பின்னலாம். இப்போ இப்படியே இதுக்குள்ளே ரெண்டு டபுள் க்ரோஸு, மிச்சம் எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸு, இதில் ரெண்டு டபுள் க்ரோஸு, இதில் ரெண்டு டபுள் க்ரோஸு, மிச்சம் எல்லாம் ஒன் டபுள் க்ரோஸு, ரெண்டு டபுள் க்ரோஸு, ஒன் டபுள் க்ரோஸு, இதுக்குள்ளே ரெண்டு, இதுக்குள்ளே ரெண்டு, இப்படி பின்னி இங்கே கொண்டு வந்து முடிக்க போகிறேன். இப்போ வந்து நான் இதுக்கு ரெண்டு, இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, இப்படி ஆறு இடத்துலையும் இவ்விரண்டு டபுள் க்ரோஸு எக்ஸ்ட்ரா பின்னினான். இப்போ ரெண்டாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்கிறேன். நான் அந்த மார்க் பண்ணினதை கலட்டில் என்ன சொன்னால் இன்னும் ஒரு வரி வந்து இப்படி ஆறு இடத்துல பின்ன போகிறேன். ஒன்று, ரெண்டு, ரெண்டு செயின். இப்போ இன்னும் ஒரு வரி வந்து எக்ஸ்ட்ரா ஆறு ஆறு இடத்துல எக்ஸ்ட்ரா ஒன் டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். டூ செயின், அதுக்கே ஒன் டபுள் க்ரோஸே, பக்கத்து இதுக்குள்ளே one double crochet, one double crochet, sorry இந்த வரியும் ஆறு இடத்துல நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். உங்கள்கிட்ட இப்படி மார்க் பண்ணுறது இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சும்மா நூலை நூலை இடையில சரி விடலாம், அல்லது சட்டை பின்ன குத்தலாம். எது ஈஸியோ அதை போட்டு கொழுவி அடையாளப்படுத்தினா சரி, அல்ல குத்தாமையே நீங்கள் பின்னுவீங்கன்னாலும் பின்னலாம். இப்போ இதில் ரெண்டு டபுள் க்ரோஸு, மற்ற இடமெல்லாம் ஒன் டபுள் க்ரோஸு. நீங்கள் இதில் வந்து ஒரு வரி பின்னிட்டு இந்த ரெண்டாவது வரி பின்னாமல் விடிலும் விடலாம், ஸ்கிப் பண்ணி விடிலும் விடலாம், இந்த வரியை பின்னாமல் விடிலும் விடலாம். அதாவது ரெண்டாவது வரியை சொன்னேன், இது பின்னாமல் விடிலும் விடலாம். நீங்கள் இது கொஞ்சம் மேலுக்கு இப்படி இருந்தால் வடிவாக இருக்குமெண்டாக்கா என்ன எக்ஸ்ட்ரா ஒரு வரி பின்னினான்.
இப்போ இப்படியே எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸு, இதில் ரெண்டு டபுள் க்ரோஸு, இதில் ரெண்டு, இதில் ரெண்டு ரெண்டு. இப்போ முதல் ஆறு இடத்துல பின்னின மாதிரி இந்த வரியிலையும் ஆறு இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு டபுள் க்ரோஸை பின்னுவோம். இப்போ வந்து ஆறு இடத்துலையும் எக்ஸ்ட்ரா ரெண்டு டபுள் க்ரோஸு பின்னிட்டேன். இப்போ ரெண்டாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிச்சிட்டு ஒன்று ரெண்டு செயின் பின்னி இனி வந்து எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் டபுள் க்ரோஸு பின்ன போகணும். இனி இதுகளை கலட்டி விடலாம் மார்க் பண்ணினதை. இனி இங்கால வந்து எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் டபுள் க்ரோஸு பின்ன எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸு பின்னுவோம். பின்னி ரெண்டாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்கணும். இப்போ இது வந்து ஏழாவது வரி, ஒன்று ரெண்டு மூன்று, இதில் சிங்கிள் க்ரோஸு வரி ஒன்று நாலு அஞ்சு ஆறு. இப்போ பின்னி கொண்டிருக்கிறது ஏழாவது வரி. இப்போ பதினேழு பதினாலாவது வரிக்கான நீங்கள் ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். இது ஏழாவதுண்டா எட்டு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு, எட்டு வரி வந்து நீங்கள் ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். எட்டு வரி. இப்போ நான் வந்து எட்டு வரி வந்து ஒன் டபுள் க்ரோஸை பின்னிட்டு காட்டுறேன். நீங்கள் எட்டு வரியும் இதே மாதிரி ஒன் டபுள் க்ரோஸை பின்னி ரெண்டாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்கணும். நீங்கள் எத்தனை நேரம் வேணால் உங்களை உணங்காட்டி எத்தனை நேரம் வேணாலும் திரும்ப கேட்கலாம். இப்போ எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸு எட்டு வரி வந்து பின்ன போகிறோம். எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸு கடைசியாக கொண்டு வந்து ரெண்டாவது செயினுக்கு முடிக்கணும். இப்படி எட்டு வரி பின்னி போட்டு காட்டுறோம். இப்போ வந்து நான் பதினாலு வரி பின்னி முடிச்சிட்டேன். டோட்டலாக பதினாலு வரி பின்னி முடிச்சிட்டேன். இப்போ சரி சமனாக அப்படி மடித்து வச்சுக்கொண்டு மற்ற பக்கத்துக்கு சரி நேராக நீங்கள் எண்ணியும் சரி சமனாக சரி சமனாக எண்ணி அந்த நே பக்கத்துக்கு குத்தலாம். இல்லை அப்படி சரி சமனாக மடித்து வச்சுக்கொண்டோம். இப்போ சரி சமனாக மடித்து வச்சுக்கொண்டு அங்கால மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஒன்பது செயின் பின்ன போகிறேன்.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது செயின் பின்னி இப்படி நேராக வச்சுக்கொண்டு இந்த மார்க் பண்ணதுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி சரியாக ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டு செயின் பின்னி இப்போ வந்து இந்த கால் பக்கத்துக்கு வந்து சாரி ரெண்டு செயின் பின்னிட்டு இப்போ ரெண்டு செயின் பின்னிட்டு இப்போ இப்படி இப்படி வச்சுக்கிறத இப்படி திருப்பிட்டு போய் ஒன்பது செயினுக்குள்ளேயும் sorry two chain one double crochet பக்கத்து செயினுக்குள்ளே ஒன்பதுக்குள்ளேயும் ஒன்பது டபுள் க்ரோஸே பின்னணும். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு சாரி அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது சரி. இப்போ ஒன்பது டபுள் க்ரோஸு இதுக்கு பின்னிட்டேன். இனி இப்படியே இஞ்சால் பக்கத்துக்கு பின்ன போகிறேன். ஒரு பக்கம் கால் சுத்த வர பின்ன போகிறேன். எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். இப்போ வந்து இந்த டூ செயினுக்கு கொண்டு வந்து முடிக்கணும். இப்படியே சுத்த வர ஒன் டபுள் க்ரோஸை பின்னிட்டு காட்டுறேன். ஒரு பக்கம் கால் இங்கே கொண்டு வந்து முடிக்க போகிறோம். இப்போ சுத்த வர பின்னி கொண்டு வந்துட்டேன். ஒன்று ரெண்டாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து முடிச்சிட்டு திரும்ப ஒன்று ரெண்டு செயின் பின்னி சுத்த வர ஒன் சாரி சுத்த வர ஒன் டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். ஒரு பக்கம் கால். இப்போ கொண்டு வந்து திரும்ப ரெண்டாவது செயினுக்கு முடியணும். இது ஒரு வரி, இன்னும் ஒரு இப்போ பின்னுற வரியை விட்டு இன்னும் ஒரு வரி பின்னணும். அதாவது மூன்று வரி, ஒரு வரி பின்னுறது ரெண்டாவது வரி, மூன்றாவது வரி, ஒரு வரி, ரெண்டு வரி, அடுத்த வரியும் ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும் எல்லாத்துக்கும். இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு வரி பின்னிருக்கேன். அதாவது பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு வரி பின்னிருக்கேன். இப்போ பத்தொன்பதாவது வரி வந்து நான் ஒரு வேறு கலரால் பின்ன போகிறேன். இப்போ உங்களுக்கு இது வந்து ஷோர்ட்ஸுண்டு கீழ்ப்பக்கம் இந்த ரெண்டு வரியை ரெண்டு வரியை நீங்கள் இந்த டிசைனில் பின்னலும் பின்னலாம். கீழ் பக்கத்துக்கு மேலே கீழே அந்த இப்படி இருக்கிற மாதிரியும் பின்னலாம். அதாவது ஒன் டபுள் க்ரோஸேக்கு இந்த ஒன் டபுள் க்ரோஸே அப்புறம் டூ செயின் பின்னி ஒன் டபுள் க்ரோஸுக்கு மேலால் ஒரு டபுள் க்ரோஸு, அப்புறம் கீழ் பக்கத்தால் கொடுத்த ஒரு டபுள் க்ரோஸு, மேலால் கொடுத்த ஒரு டபுள் கீழால் இப்படி ரெண்டு வரி பின்னிங்கண்டா எப்படியும் கொண்டு வந்து சின்னனாக முடிக்கலாம். இதை விட இப்போ நான் நான் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியால் நீங்கள் பின்னுறீங்கன்னா ஒரு மூன்று தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியால் பின்னிக்க இப்படி கு அடி கீழ் கால் வந்து குட்டியாக வரும். இப்போ வந்து நான் வேறு கலர் மாற்ற போகிறேன். இப்போ நான் இந்த இந்த தொப்பிக்கு மச்சிங்க அப்படின்ற நாடி இந்த யானை இந்த காது இந்த கலர்லேயே கீழுக்கு எடுக்க போகிறேன். நூலை நூலை வந்து நாங்கள் அப்படி முடித்து போட்டுட்டோம். இதுக்கால எடுத்து பின்னலாம். சரி, ரெண்டு ரெண்டாவது செயினுக்குள்ளே இப்படி கொடுத்து சாரி இப்படி எடுத்துட்டு நீங்கள் இந்த நூலில் கட்டினீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். கட்டிட்டு இந்த நூலை வெட்டி விடணும். இப்போ வந்து நாலு செயின் பின்னப்போம். இந்த மிச்ச நூலை நீங்கள் இப்படி இதோடையே சேர்த்து விட்டு பின்னி கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு செயின் பின்னி நாலாவதுக்கு இப்படி எடுத்து சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே ஒன் சிங்கிள் க்ரோஸு ஒன்று ரெண்டு மூன்று நாலு சிங்கிள் க்ரோஸு இப்படி பின்னிட்டு திருப்ப ஒன்று ரெண்டு மூன்று நாலு செயின் பின்னி இந்த கீழ் பக்கத்துக்கு இப்படி சைட்டால் இந்த இது டிசைனை ஆல்ரெடி நீங்கள் கன இதுகளில் பார்த்துருப்பீங்க. இப்படி சைட்டு கீழ் பக்கத்துக்கு இப்படி கொடுத்து ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூன்று நாலு சிங்கிள் க்ரோஸை பின்னி ஒன்று ரெண்டு மூன்று நாலு செயின் பின்னி இப்படி சைட்டுக்கால கொடுத்து ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னிட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அப்புறம் நாலு செயின் பின்னி நாலு நாலாவதுக்கு இப்படி சைட்டாக கொடுத்து இப்படி சுத்த வர பின்னணும். இப்போ வந்து இதுக்குள்ளே கொடுத்து ஒன்று ரெண்டு செயின் பின்னிட்டு எல்லாத்துக்கையும் இப்படி சுத்த வர இப்படியே சுத்த வர ஒன் டபுள் க்ரோஸை பின்னி வந்து இந்த சைட்டுக்கும் ஒன்பது செயின் அந்த இதுக்கே ஒன் டபுள் க்ரோஸை பின்னி ரெண்டாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கணும். இப்போ வந்து அதே மாதிரி மற்ற பக்க காலம் பின்னிட்டேன். டூ செயின் பின்னி எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸை பின்னி நாலு வரி பின்னிட்டேன். அதே மாதிரி இஞ்சால எப்படி பின்னினோன்னா அதே மாதிரி நாலு செயின் பின்னி கீழுக்கு சிங்கிள் க்ரோஸை பின்னி நாலு சிங்கிள் க்ரோஸு நாலு செயின் அப்படின்னு பின்னி இந்த பக்கம் பின்னி முடிச்சிட்டு இதில் வந்து நான் எண்பத்தி ரெண்டு செயின் பின்னிட்டு மூன்றாவது செயினுக்குள்ளே ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னி நான் எல்லாத்துக்கும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னி இப்படி இடுப்புக்கு கொழுவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வடிவான shorts ரெடி. இது வந்து பொதுவாக பாய்ஸ் அண்ட் என்ன கேர்ள்ஸுக்கும் இதே இதே போ போடலாம். நான் இதுக்கு மேட்சிங்காக இது இந்த செட்டுக்கு பின்னி நான் மற்ற வீடியோ இனி வேறு திருப்ப வேறு வீடியோக்களில் போடுவேன். பாய்ஸுக்குரிய வேறு வேறு உடுப்புகள் இதுகள் பின்னி போடுவேன், பாருங்க. ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே எதுவும் தேவைன்னா எழுதுங்க. ஓகே, பாய், நன்றி.